வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் KR Saravanan, எண்களின் உலகம் சேனலுக்காக. போன வீடியோவில் ஏஞ்சல் எண்ணுன்னா என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன, ஏஞ்சல் எண்கள் எப்படி உருவாக்கப்படுகிறது, பண்டைய காலத்தில் அதை எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி நாம் போன வீடியோவில் பார்த்தோம். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஏன்னா ஏஞ்சல் எண்ணுடைய விஷயம் பூரா அதில் நாம் கொடுத்துருக்கோம். இதில் ஏஞ்சல் எண்கள்லேயே 333 33, அப்படி இல்லைன்னா 3333 43, சரிங்களா? அதாவது ஒரே எண் அடுத்தடுத்து அதே எண் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் ஏஞ்சல் எண்ணுங்க, சரிங்களா? அப்போ இந்த எண்கள் தொடர்ந்து நம்ம பார்வையில படும்போதோ, நம்ம எண்ணத்துல உதயமாகும் போதோ, யாராவது அதை குறிப்பிடும் போதோ, நம்ம செல்போன்லேயோ இல்லை எங்கேயாவது செல்ல போகிற இடத்துலையோ இல்லை யாரோ நம்மக்கிட்ட அதை காட்டினாங்களாவோ, இது நம்ம மனசில் வந்துக்கிட்டே இருக்குதோ அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதுதாங்க நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன் வழியாக நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்ல போகிறோம். இதுதான் தேவதை எண்களுடைய அனுமதிங்கிறதும் அவங்களுடைய ஆசீர்வாதமாகவும் இதை நாம் எடுத்துக்கலாம். அப்போது ஒவ்வொரு எண்ணுக்குமே சில விஷயங்கள் இருக்குது. இந்த 3 எண்ணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி, குருவுடைய எண். அப்போது தொடர்ந்து எனர்ஜியோட எண் 4 3 3 3 வரும்போது உங்களுக்கு காட்சிப்படுத்தும் போது படைப்பாற்றல் மிக்கவராக நீங்கள் மாறுவீங்க. அப்போது நீங்கள் ஒரு ரூட்ல சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த ரூட்ல நீங்க போனீங்கன்னா வெற்றி கிடைக்கும்னு சொல்றது தாங்க இது. ஒரு காந்த புலம் உங்களுக்குள்ள உருவாகிருக்குது, அதுதான் எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிருக்குது. அது வழிகாட்டி இந்த சூழ்நிலையில உங்களுடைய திறமை, உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படுத்த ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இந்த எண்ணை நீங்க கருதலாங்க. இந்த எண் வந்து உங்களுக்கு உங்களுடைய உள்ளார்ந்த சக்திகளை, உங்க திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய சக்தியாக இந்த எண் இருக்கும். அப்போ இதை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றி சிறப்பாக கிடைக்குங்க. அப்போ நல்ல படைப்பாற்றல் கிடைக்கக்கூடிய எண் தான் இந்த எண். நல்ல எனர்ஜி, இந்த எனர்ஜி ஃப்ரீக்குவன்சியாக மாறி உங்களுக்கு அதிர்வலைகளை கொடுத்து நீங்கள் ஒரு நல்ல வைப்ரேஷனான மனிதராக மாறுறதுக்கு இந்த எண் ஒரு சக்ஸஸ்ஃபுல் எண்ணாக இருக்குங்க. ரெண்டாவது, இந்த 3 3 இல்லை 4 3 கண்ணில் படும்போது இதுக்கு வந்து சப்போர்ட்டுன்னு பேருங்க. நமக்குள்ளே இருக்கிற எனர்ஜிங்கிறது ஒரு விஷயம், அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டுன்னு அர்த்தங்க. இப்போ ஒரு தொழில் செய்யறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது செய்யலாமா வேண்டாமா, பேங்க் லோன் கிடைக்குமா, இல்லை பெற்றவங்க ஒத்துக்குவாங்களா, இல்லை இது இந்த மாதிரி செஞ்சால் சக்ஸஸ் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்போது உங்களுக்கு பிரபஞ்சம் தேடி கொடுக்குற சப்போர்ட் தாங்க இந்த எண். அப்போது ஒரு பேங்க் சப்போர்ட் வேணும்னா இந்த எண் காட்சியில் படும்போது உங்களுக்கு பேங்க் சப்போர்ட் கிடைக்கும். மக்கள் தொடர்பு வேணுமா கிடைக்கும். உங்கள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வேணுமா கிடைக்கும். அப்போ எந்த ஒரு விதத்திலேயாவது குருன்னா என்னங்க, வழிகாட்டி. அப்போ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு குருவா இருந்து வழிகாட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த எண்கள் அதை உணர்த்துகிறது. அப்போ நீங்களா குருவாவும் மாறுவீங்க, உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு குரு ரெடியா இருக்காரு. அதுதான் இந்த ஏஞ்சல் எண்ணு. அப்போ இந்த எண்ணை நீங்க அடுத்தடுத்து காட்சிப்படுத்தும் போது இதை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க போய் அதே எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி அந்த எனர்ஜினாலேயே நீங்க படைப்பாற்றல் மிக்கவராக மாறி உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கலாங்க. நீங்க ஒரு அம்பானி ஆகலாங்க, நீங்க ஒரு சுந்தர் பிச்சை ஆகலாங்க, நீங்க என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மாதிரி ஆகலாங்க. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்க தயாரா இருக்கு. நீங்க எங்க சப்போர்ட் தேடினாலும் அந்த சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை பற்றிய கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, விடைகள் கிடைக்குங்க. எண்களின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் முன் காட்சிகளாக விரியும். நன்றி, வாழ்க வளமுடன்.